விஜய் காவேரி பற்றியும் தன்னோட லைஃப்பில் என்னெல்லாம் நடந்தது எல்லா உண்மையுமே வெண்ணிலா கிட்ட சொன்னதுக்கப்புறமும் வெண்ணிலா இப்படி பிடிவாதமாக சண்டை போட்டு இருக்கிறது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இது எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடியே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா வெண்ணிலா கண்டிப்பாக விஜய் காவேரிக்கு பிரச்சனையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். ஆனால் விஜய் தான் வந்து வெண்ணிலா கண்டிப்பாக புரிஞ்சுக்குவா, இந்த விஷயத்த அவகிட்ட சொன்னால் அவளே வந்து புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பு கணக்கு போட்டுட்றாரு. ஆனால் இப்போ வெண்ணிலாவோட சுய ரூபத்தை அவங்க காட்டிட்டாங்க. வெண்ணிலாவினால் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால ஏற்றுக்கவே முடியலை. சுயநினைவு இல்லாத போதே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வந்து விஜய் பக்கத்தில் காவேரி இருக்கும்போது அவங்கள அடிக்க கூட தயங்கலை, அடிச்சிட்டாங்க, ரொம்பவே பிரச்சனை பண்ணாங்க. இப்போ சொல்லவா வேணும்? இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ரொம்பவே தப்பான முடிவு எடுத்துட்டாங்க, சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க. இங்கே விஜய் பதறி போயிட்டு வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனார். இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்க்காக காவேரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறமும் விஜய் வந்து வராதனால இங்கே காவேரி ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் நட சாத்துறதுக்கும் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அவங்களால முடியலை, ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, ஒரு மாதிரி மயக்கத்தோடு தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம நிவின்மே வந்துட்டு நம்ம காவேரியோட நிலைமையை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. இங்கே நிவினை காவேரியை வந்து கூப்பிட்டு போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த விஷயத்த நம்ம விஜய் கிட்ட தான் காவேரி சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்களுமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் மொத்தமாக தலைகீழாக மாறிடுச்சு. இது நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். ஆனால் ஆல்ரெடி வந்து இதுக்கான ஒரு ஒரு இமேஜுமே பார்த்திங்கன்னா லீக் ஆகிடுச்சு. நம்ம நிவின் கிட்ட காவேரி வந்து ஏதோ பேசுகிற மாதிரி. ஆனால் இந்த விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படியோப்பா நம்ம நிவின் வந்துட்டு மூவ் ஆன் ஆயிட்டாரு. நம்ம காவேரியை பார்த்தீங்கன்னா காதலியாக இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டதே ரொம்பவே சந்தோஷமான விஷயம். அவரே வந்து சொல்லியிருப்பார், இதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பேன், உனக்கு கஷ்டமோ சந்தோஷமோ என்கிட்ட நீ தாராளமாக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழகாக வந்து சொல்லியிருப்பார். இங்கே ஹாஸ்பிட்டல் கூட போயிருப்பாங்க நம்ம காவேரி, போயிட்டு அங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு தான் இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவினும் காவேரியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா காவேரி சொல்லிடுறாங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஸ்ட்ரெயிட்டாலாம் சொல்லல, கொஞ்சம் மறைமுகமாக தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் வந்து நல்லாவே கேப்சர் பண்ணிக்கிறாரு. ஓ, விஷயம் இதுதானா, ரொம்பவே சந்தோஷமான விஷயம் காவேரி, இப்போவே வந்து இந்த விஷயத்த வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து சொல்லிடலாம், நான் வேணால் கால் பண்ணி வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிற விஷயம் கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. அவர் கோயிலுக்கு வராததான் ரொம்பவே நல்லது, அவருக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன். ஆனால் வந்து அவர் வெண்ணிலா விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கட்டும், வெண்ணிலாவா நானான்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு கரெக்டான முடிவு எடுக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த விஷயத்த சொல்லிக்கலாம், அதுக்கு முன்னாடியே வந்து சொன்னால் ரொம்பவே சங்கடமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி பேசுகிறது பார்த்தீங்கன்னா நிவினுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன காவேரி, இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நீ வேற, இப்போ வந்து உனக்கு ஒரு குழந்தை வரப்போகுது சரியா, ஏன்னா இதனால வந்து உன் குழந்தைக்கும் பாதிப்பாகலாம்ல, நீ என்ன விஜய் சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கேட்குறாரு. இது அப்படி இல்லை, என் குழந்தைக்கு எப்போதுமே விஜய் வந்து இடைஞ்சலாக இருக்கிற மாட்டார், எனக்கு தெரியும் அவர் வந்து எந்த அளவுக்கு வெண்ணிலாவை லவ் பண்ணார், எவ்வளோ பாசம் வச்சுருந்தாரு சொல்லிட்டு எனக்கு அவர் பக்கத்துல இருந்தே நான் நிறையா பார்த்துட்டேன். அவர் அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டார். இப்போது வெண்ணிலாவுக்கு ஞாபகமே வந்துருச்சு, பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்துருச்சு. இப்போது ப விஜயோட பழைய வெண்ணிலாவை தான் அவங்க இருப்பாங்க. இந்த டைமில் விஜய் என்ன முடிவெடுக்கிறாரு அதுக்காக தான் நான் ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். அவர் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு ஓகே, ஏன்னா என்னோட குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நான் சந்தோஷமாக வளர்க்க முடியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து விஜய்க்கு எப்போதுமே நம்ம காவேரி தான். அவர் அது எப்போவோ முடிவு பண்ணிட்டாரு, ரொம்பவும் தெளிவாக அதை காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் காவேரி இப்படிலாம் பேசுறது என்னத்த சொல்ல, அட போங்க காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே பார்த்தீங்கன்னா நிவின் ரொம்பவே சப்போர்ட்டாக தான் நம்ம காவேரிக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரியுமே தன்னோட மனசில் உள்ள கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம நிவின் கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. சின்ன வயசுலேருந்து நம்ம காவேரி எப்படிலாம் இருந்தாங்க, அவங்களோட கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, சரி இந்த விஷயத்த நீயும் வீட்லையாச்சும் சொல்லலாம்ல, அவர்கிட்ட கூட நீ இப்போதைக்கு சொல்லலைனாலும் மெதுவாக சொல்லிக்கலாம், ஃபஸ்ட்டு உன் வீட்டில் சொல்லு, ரொம்பவே சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்குமே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இல்லை, கண்டிப்பாக வந்து இந்த டைமில் சொல்கிறது கரெக்ட் இல்லை, ஏன்னா அம்மாவே ரொம்பவே குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க, ஏன்னா எங்களோட கல்யாணமே ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம், இந்த டைமில் இந்த விஷயத்த சொன்னால் அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதே மாதிரி தன்னோட மனசில் உள்ள தன் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கூட தன் வீட்டில் யோசிக்க மாட்றாங்க, அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம காவேரி நிவின்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிவின் அண்டு காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் சரி காவேரி நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் காரில், நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுலாம் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை காரில் ஏற்றிட்டு சரி வீட்டில் ட்ராப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு வர்றாரு. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யமுனா எல்லாத்தையுமே பார்த்துறாங்க. எப்போதும் போல் அவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. யமுனா வந்து ஒரு சந்தேக பேர் வழி தானே, அது தெரிஞ்ச விஷயம் தானே. அது இப்போ நிவீனையும் காவேரியும் ஒன்றா பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னுமே சந்தேகம்தான் அதிகமாயிடுச்சு.
இங்கே வீட்டுக்கு வந்த யமுனா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து தெரியும் நிவினும் காவேரியும் ஒன்றா இருந்தாங்க, இப்போ பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துட்றாங்க. சரி இதை வந்து நிவின் வாயிலிருந்தே வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் நிவின் இருந்துக்கிட்டு இங்கே ஒரு வேலை விஷயமா வெளியே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதனால் யமுனா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. நிவின் நம்மக்கிட்ட மறைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே ரொம்பவே குழப்பமாயிட்டு சந்தேகம் சந்தேகத்து மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கங்கா கிட்டமே கால் பண்ணி வந்து கேட்குறாங்க. இப்படியே நார்மலாக பேசுகிற மாதிரி பேசிட்டு இந்த மாதிரி காவேரி அக்கா எங்கே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் அவள் கொஞ்சம் நல்லா இருந்தா, ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யமுனா இருந்துக்கிட்டு அப்போது இவரை பார்க்குறதுக்காக தான் காவேரி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே யமுனாக்கு எப்போதுமே குழப்பம்தான், சந்தேகம்தான். அந்த யமுனா திருந்தாத ஜென்மம்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறாங்க. இல்லை ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு இவ்வளோ ஒரு சந்தேகம் இவ்வளோ ஒரு இதுனா நம்ம நிவின் கிட்ட வந்து கேட்டிருக்கலாம் ஓப்பனாக, அதை பண்ணலை. ஆனால் நம்ம காவேரி வந்து நிவின் கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதை வந்து நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இந்த மாதிரி என்னதான் நடந்தாலும் வந்து இந்த விஷயத்த நீங்கள் யமுனா கிட்டேயோ இல்லை யாருக்கிட்டேயுமே சொல்ல வேணாம். அதாவது தன்னோட ப்ரெக்னென்ட் விஷயம் இப்போது நிவினுக்கு மட்டும்தான் இது தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாதனால வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால யமுனா கேட்டிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்டு ஒரு கரெக்டான பதில் சொல்லியிருந்திருக்க மாட்டார். இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வெண்ணிலாவை வந்து விஜய் வீட்டுக்கு கூட்டு வராரு. வரும்போதே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை ரொம்பவே திட்டிட்டு தான் வராரு. இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வெண்ணிலாவை பிடிச்சி செம்மையாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இப்படி பண்ண, உன்னை குழந்த மாதிரி பொத்து பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டதுக்கு நீ இப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டபடியே வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு பாட்டியை எதுக்காக இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாப்பா ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா நம்ம விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டாரு, என் லைஃப்பில் காவேரிக்கு தான் இன்னும் காவேரி தான் என்னோடய லைஃப், என்னோடய உயிர், இந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அதை பற்றி தான் வந்து பேசியிருப்பார். இதனால் வந்து வெண்ணிலா ரொம்பவே அப்செட் ஆகிட்டு வேகமாக கோவமாக ரூம்குள்ளே போயிடுவாங்க. எங்கள் தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு விஜய் சீக்கிரமே வந்து வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவெடு நீனு, சரியா, இப்படியே நீ விட்டனா இது கண்டிப்பாக வந்து சரியாக இருக்காது. ஏன்னா இதனால் வந்து காவேரி ரொம்பவே அஃபெக்ட் ஆவா, சும்மாவே அவங்க வீட்டில் வந்து உன் மேலே செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. இப்போ சுயநினைவு வந்ததுக்கப்புறம் நீ எல்லா உண்மையும் சொல்லிட்ட, அது ஓகே. இப்போ ஏதோ எங்கேயும் மதுரையில் வெண்ணிலாவோட ரிலேஷன் இருக்கிறாங்கன்னு சொன்னியே, அவங்கள வந்து நீ விசாரித்து அவங்கக்கிட்ட வந்து வெண்ணிலா ஒப்படைச்சிரு, அவளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா க விஜயும் கண்டிப்பாக தாத்தா அதை தான் நானுமே முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டு இங்கே ராகினி செம்ம அப்படியே கோவமாக நிற்கிறாங்க. ஏன்னா வெண்ணிலா வச்சு தான் இந்த காவேரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராகினியோட ஒரு சதித்திட்டம் அது எல்லாமே வேஸ்ட்டாக போய்டும்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே அந்த குட்டையில் குழப்பத்தை உண்டு ஏதோ சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சில வேலைகள் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் விஜய் டென்ஷன் ஆகிட்டு, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாமல் வந்து நீங்கள் எதனாலும் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான், இந்த வீட்டில் உனக்கு இருக்கிறதுக்கே இடம் இல்லாமல் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வே ராகினியை வெளுத்து கட்டுறாரு. ரொம்பவே டென்ஷன் ஆகி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோவமாயிட்டு வெண்ணி ராகினி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனாலுமே அவங்க சும்மா இருக்க போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. பாவம் தாத்தா, காவேரி எனக்காக கோவிலில் வெயிட் பண்ணியிருப்பா, ஆனால் என்னால் போக முடியாமல் ஆயிடுச்சு, என்னதான் என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு நினச்சாலோ தெரியலை, நான் போயிட்டு காவேரியை பார்த்து பேசுகிறேன், நான் வீட்டுக்கு போகிறேன் தாத்தான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வி வ வந்ததுக்கப்புறம் வந்து காவேரி வந்து பால்கனியில் வந்து தனியாக நின்று இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நைட் டைம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி, என்ன சொல்லணும் சொல்லு, சாரி காவேரி, இந்த மாதிரி ஆயிடுச்சு, வெண்ணிலா சூசைட் அட்டன் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம காவேரியுமே வந்து விஜயோட நிலமையை புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேட்குறாரு நம்ம விஜய், என்ன தான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கிற, சொல்லு காவேரி, எதையோ நீ சொல்லணும்னு சொல்லிட்டு என்னை கோயிலுக்கு வர சொன்ன, என்னால் வர முடியலைன்னு சில இந்த காரணத்தினாலன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கையை பிடிச்சி வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் இப்போதைக்கு நம்ம வந்து சொல்ல வேணாம், அந்த விஷயத்த மறைச்சிடுவோம், மெதுவாக சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து முடிவெடுத்துடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடவும் காவேரி சரி விஜய் நம்ம பார்க்கலாம், இன்னொரு நாள் பேசலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக போயிடுறாங்க. ரொம்பவே ஒரு ஏமாற்றத்துடன் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் போயிட்டு வந்து வீட்டில் தூங்குறாரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து செக்கப் பண்ணுறதுக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் வர சொல்லியிருக்கிறாங்க. நம்ம காவேரியுமே போயிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்காக வந்து போயிருக்கிறாங்க. அந்த டைமில் காவேரி அங்கே இருக்கிறத பார்க்குறாங்க. இங்கே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிட்டு காவேரி சரி வெண்ணிலாவை வெளியே கூப்பிட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர்கிட்ட வந்து நம்ம காவேரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து என்ன காவேரி என்ன பேசிகிட்டு இருக்கிறா, எதுக்காக அவ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறா, எது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே நின்றுவே கேட்டுட்ருக்குறாங்க. கண்டிப்பாக காவேரி கிட்ட வந்து நம்ம கேட்டால் சரியான பதில் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இங்கே டாக்டரை ரூமை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமும் விஜய் போயிட்டு டாக்டர்கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து விசாரிக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு அது வந்து தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் தான், டாக்டருமே ஒரு தெரிஞ்ச ஒரு டாக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்போ வந்துட்டு போனாங்களே என்னோடய ஒய்ஃப் தான், உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் அவங்களோட ஹஸ்பண்ட் சொல்கிறீங்க, எப்படி இந்த விஷயம், அது இவ்வளோ பெரிய விஷயம் உங்ககிட்ட உங்கள் ஒய்ஃபு சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துக்கிட்டு உங்கள் உங்கள் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக போயிடுது. ரொம்ப thanks doctor அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் சாரி இங்கே காவேரி வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட் வாங்குறதுக்காக இங்கே மெடிக்கலில் நின்றுட்டு இருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ளே. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி காவேரியை போனதுமே விஜய் காவேரியை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு வெண்ணிலா ரொம்பவே கோவப்பட்டு நிற்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன காவேரி இவ்வளோ பெரிய விஷயத்த நீ என்கிட்ட மறைச்சிட்டியே, இதை தான் சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு நீ இத்தனை நாளாக வந்து தவிச்சிட்டு இருந்தியா, ஏன் காவேரி இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்ச வெண்ணிலானால இதனால சுத்தமாக ஏற்றுக்க முடியல. கா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க செம்மவே கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா இதெல்லாம் பார்க்க முடியாமல் வேகமாக ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போயிடுறாங்க. இங்கே காவேரி காவேரி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட, இருங்க விஜய், நம்ம இன்னொரு நாள் பேசலாம், எனக்கு டைம் ஆயிடுச்சு, அம்மா கிட்ட நான் பக்கத்தில் கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன், ஆ சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வேகமாக வந்து நம்ம காவேரி கிளம்ப பார்க்குறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு, என்ன காவேரி இதுக்கப்புறம் நீ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு தான் போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. கொஞ்ச நாள் போகட்டும் விஜய், இப்போதைக்கு வந்து சொல்கிற டைம் இல்லை, ஃபஸ்ட்டு நீங்கள் வெண்ணிலா விஷயத்தில் என்ன முடிவெடுத்துருக்குறீங்க, ஒரு நல்ல முடிவாடுங்க, அது எப்படி எந்த முடிவாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சொல்லிட்டு நம்ம காவேரி கிளம்பிடுறாங்க. இங்கே விஜய் வந்து சரி வெண்ணிலாவை வீட்டுக்கு போயிட்டு விட்டுறலாம்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு வராங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் விஜய் நமக்கு கிடைக்க போகிறதே இல்லை, இப்போது விஜய்க்கு வந்து குழந்தையும் வரப்போகுது, அதனால வந்து நம்மளை கண்டிப்பாக வந்து அவன் மறந்துடுவான், நம்மளை போயிட்டு எங்கேயாச்சும் விட்டுருவான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கவலைப்பட்டு ரொம்பவே தப்பான முடிவு எடுக்க போகிறாங்க, தூக்கு போட போகிறாங்க. இனி நடக்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.